சிங்கிடி பத்தாரு, என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் தங்கச்சி.
என்ன?
ஒன்றும் இல்லை, போயிட்டு வா. என்னடா ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி இல்லை இருக்கா? 1 2 3. ஏய் தங்கச்சி.
என்ன?
ஆ போயிட்டு வா, போயிட்டு வா. என்ன ஒரு மார்க்கமாகவே சுற்றிட்டு இருக்காளே, இது சரிப்பட்டு வராது. ஏதாவது சாமியாரை பார்த்தா தான் கரெக்டாக வரும். இங்கே ஒரு சாமி இருக்கார், இவர்கிட்ட போய் நம்ம குறைய சொல்லுவோம். சாமி வணக்கம் சாமி.
சாமி கிட்ட உங்க வேண்டுதலை சொல்லுங்க.
அமைதியாரு, அமைதியாரு. என்ன உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாளா?
சாமி அது பழைய மேட்ரு சாமி.
அப்போ
சாமி என் தங்கச்சிக்கு பேய் பிடிச்சிருக்கு சாமி.
ஆ சரி
என்ன சாமி ஏதோ வலிப்பு வந்த மாதிரி போயிட்டு வராரு.
சாமி அப்படிதான் கொஞ்சம்.
என்னையா சாமி வித்தரா காட்டுறாரு?
ஏய் சாமி கும்பிடுங்க சாமி கொஞ்சம்
சாமி
உனக்கு கொஞ்சம் பார்வை பார்க்க வேண்டியது இருக்குப்பா.
குழவி வந்துட்டாங்க.
ஆயுதத்தடு.
ஏய் யாரு
சாமி, அதாவது என் தங்கச்சி 2 நாளாவே.
அண்டா குண்டா இட்லி குண்டா.
இந்தாங்கடா
என்னடா இட்லி குண்டா கொண்டு வந்தா இட்லி குண்டா சொல்ற?
சாமி. இட்லி உண்டா தானே கேட்டீங்க.
உனக்கே ஃபஸ்ட்டு பார்வை பார்க்கணும்னு நினைக்கண்டா. போட்டோ.
ஏய் சாமி போட்டோ கேட்காரு, தங்கச்சி ஃபோட்டோ.
என் தங்கச்சி போட்டாவா?
ஆ தங்கச்சி ஃபோட்டோ கேட்காரு.
ஆ இந்தாங்க சாமி.
போட்டோ காட்டுனா குரங்கு போட்டோ காட்டுற.
சாமி இதான் சாமி தங்கச்சி.
இதான் தங்கச்சியா?
ஆமாம்.
Cream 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 cream.
அப்போ
So ரே ரே ரே. பாய் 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 பாய்.
யோ என்னைய உங்க சாமி அடிக்காரு. இப்பெல்லாம் என்னை அடிச்சிங்கன்னா அப்புறம் காசு கொடுக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க.
சாமி இந்த கிறுக்கனை விட்டு அந்த வாரத்துக்கு சோத்துக்கு வழி இல்லைப்பா, அதனால கொஞ்சம் பார்த்து முடிச்சு விடுங்க.
ஆ சரிப்பா சரிப்பா. ஜிங் தன்னா கண்ணா ஜிங் தன்னா கண்ணா ஜிங் தன்னா கண்ணா தும் ஜிங் தன்னா கண்ணா
ধনকে দেখিলু তুই ননি সিনা মনকে চিনলু নাই।
யோ என்னையா சாமி ஹிந்தி பாட்டுலாம் பாடிட்டு இருக்காரு.
ஆமாம் ப்ரோ.
নাই বলি মোর পাকে ননি তার।
ஜிங் தன்னா கண்ணா ஜிங் தன்னா கண்ணா டிங் ஜிங் தன்னா கண்ணா டை. ஏய்
யோ யோ சாமி
சாமி சாமி.
சாமி ஏதாவது சொல்லுங்க சாமி.
டேய் உன் தங்கச்சி கையில போய் பாருடா.
ஆ புரியல.
உன் தங்கச்சி கையில போய் பாரு.
சரி சாமி, சரி சாமி. ஃபீஸ் எங்கே கட்டணும்?
மாப்பிள்ளைகிட்ட கட்டு.
ஆ ரைட்டு, இந்தாங்க சாமி. எனக்கு செஞ்ச உதவிக்காக உங்களுக்கு என் ஃபோனே உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
சரி சரி சார்.
நீங்கள் நாசமாக போங்க. நடக்குன்னு பார்த்துருவோமே. ஏய் தங்கச்சி.
என்ன?
சரி போயிட்டு வா, போயிட்டு வா, ஒன்றும் இல்லை.
உன் தங்கச்சி கையில போய் பாரு.
இருடி மாவுல உனக்கு இருக்கு, இந்தா வரேன்.
சாமியார் சொன்னதை வச்சு பார்த்தா அவ கையில் ஃபோன் இருக்கு. அப்படி ஃபோனை வச்சு அவ உள்ளக்கு என்னதான் பண்ணிட்டு இருக்கா?
டேய், நீ கொடுத்த ஐடியா சூப்பர்டா. என் அண்ணன் என்னை பேயினே நம்பிட்டான்.
நம்ம டெய்லி இதே டயத்தில் ஜாலியாக பேசலாம், யாரும் டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல்.
ஏய், இந்தா வரேன்டி மாவளே.
ஐயோ, பார்த்துட்டானே.